Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். காலையில் நல்ல குளிர். எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு ரெண்டு வண்டி இதெல்லாம் கழுக வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் கழுகி முடிச்சாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து வர்றாங்க. அது எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, சொல்லியிருந்தாங்க. நான் டயத்தை பார்த்துட்டு உனக்கு அப்புறம் இன்ஃபார்ம் பண்ணுறேன் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா, இந்தியாவுக்கு காசு அனுப்ப சொன்னாங்க. அது ஒரு இருபதாயிரம் ரூபா அனுப்பிவிட சொன்னாங்க. அதை தான் போயிட்டு இப்போ அனுப்ப போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். வண்டி எடுத்துகிட்டு ஏ டவர் மாலில் தான் போயிட்டு அனுப்பிட்டு வரணும். அரேபியன் எக்ஸ்சேஞ்சில் அங்கே தான் நல்ல ரேட்டு போகும். ஏன் ப்ரோ நீங்கள் தான் இந்தியாவுக்கு அனுப்பும்போது உங்கள் ஜிபே பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கேட்குறது எனக்கு கேட்குது. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அனுப்பும்போது நான் நேராக வந்து சொல்லிடுவேன் உணர மாட்டேன். நீங்கள் வந்து அவங்களுடைய ஜிபே நம்பர் மட்டும் வாங்குங்க, நான் அவங்களுக்கு ஜிபே பண்ணி விட்றேன். இது வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கேன், சுற்றி சுற்றி போகணும், அதனால் நம்ம ஜிபே பண்ணி விட்டோம்னா இன்னும் நமக்கு பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லணும். சொல்லிட்டோம்னாக்கா முடிஞ்சிச்சு. சரி கேஸ், ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க வேணாம், நேரம் போய்கிட்டு இருக்குது. போயிட்டு அனுப்பி விட்டுட்டு வருவோம். மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும். கருவேப்பிலை செடியெல்லாம் பிடிங்க அந்த பக்கத்தில் நான் நடணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃப்ரீயாக முடியும். சரி ஓகே போகலாமா? ஓகே, வந்தேன், காசை அழகாக நீட்டாக சூப்பராக அனுப்பி விட்டாச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபதாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்குள்ள எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு. என்ன ப்ரோ இருபத்தி ரெண்டு எண்பது போகுது, நீங்கள் என்ன இருபத்தி ரெண்டு ஐம்பத்தாறுக்கு அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரியா மணி ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெஸ்டர்ன் யூனியனு, அதுக்கப்புறம் வந்து மணிகிராம், மணிகிராம் கூட அந்த அளவில் மணிகிராமில் கொஞ்சம் கூட போகும்னு நினைக்கிறேன். வெஸ்டர்ன் யூனியனு, அதுக்கப்புறம் வேறு என்ன முத்தூட்டு, அந்த இது அந்த மாதிரி உள்ள இதுதான் இந்த ரியா மணி ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். பட் நேம் வந்து கரெக்டாக இருக்கான்னு அதுதான் மெயின். சரிங்களா? இருபதாயிரத்துக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கத்தாரி ரியால், கமிஷன் வந்து பதினஞ்சு ரியால், அது போக மொத்தம் தொள்ளாயிரத்தி ஒரு ரியால். சரிங்களா? இதை வந்து இப்போ நான் அனுப்பி விட்டுட்டு வந்திருக்கிறேன். கரெக்டாக இருபதாயிரம் அவங்களுக்கு சென்ட் ஆயிடுச்சு. ஓகே, ரிசிப்ட்டு ஸோ நம்ம கையில் இருக்குது, அதை வந்து காட்ட முடியாது இல்லையா? இப்போ எங்கள் முதலாளி அம்மாவுக்கு இதை அனுப்பியாச்சு.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது தாங்க புகூர் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். புகூர்னாக்கா நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா சாம்பிராணி, அதுதான் இது. இதை எடுத்து என்ன ப்ரோ பண்ண போகிறீங்கனாக்கா பாருங்கள் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வாசனையாக இருக்குது இது. இப்படி போட்டோம்னா இது மாதிரி புகை வரும். அப்படியே எடுத்துக்கிட்டு நேராக வண்டியை கொண்டு போகணுங்க.
ஓகே, இந்த மாதிரி வச்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் அப்படியே புகை ஃபுல்லாக வண்டியில் போய் நல்லா வாசனையாக செம்மையாக இருக்கும். அவங்க வரும்போது என்ன சொல்கிறது, நல்லா ஒரு நறுமணம் கொடுக்கும் அந்த இது சாம்பிராணி. இது வந்து ஐம்பது கிராமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரியால் வரும். அதாவது ஐம்பது கிராமு நம்ம ஊர் காசுக்கு ஆயிரம் ரூபா கிட்ட வரும். முகமது அக்கா ஃபோன் பண்ணுறாரு. ஆ ஓகே ஓகே வாங்க வாங்க. ம் முகமது அக்கா ஃபோன் பண்ணுறாரு. அப்போ ஐம்பது கிராமே நம்ம ஊர் காசுக்கு ஆயிரம் ரூபா கிட்ட வரும். அதுதான் இந்த சாம்பிராணியுடைய மகிமை. இப்போ இதில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போடணும்னாக்கா இந்த இருக்கு போடுறேன், இந்த வண்டிக்கு போடணும். இந்த லேண்ட் குரூசர் இருக்கா, இந்த லேண்ட் குரூசருக்கும் போடணும். போட்டுட்டு அப்படியே நம்ம போகலாம் கைஸ். நல்லா கம ஹம ஹம ஹமன்னு மணப்பாங்க. இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிட்டேன். நான் சொன்னேன் இல்லையா இன்றைக்கி வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு வரணும். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அஞ்சு இருபது ஆகுது. இப்போது வண்டி எடுத்துகிட்டு போனோம்னா கரெக்டாக நம்ம அஞ்சே முக்கால் இல்லை அஞ்சு ஐம்பதுக்கு உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே ரீச் ஆயிடலாம். சரி ஓகே, இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறேன். ஆறு மணிக்கு உள்ளே இருக்கேன்னா நீ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போ, இல்லை பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போ அப்படின்னு சொன்னாங்க. எப்படியும் ஆறு மணிக்கு தான் லேண்ட் ஆகும் ஃப்ளைட்டு. அதுக்கப்புறம் வெளியில் வர எப்படியும் ஒரு ஆறரை ஏழு மணி இப்படி இந்த மாதிரி ஆகும். நம்ம போயிட்டு அட்வான்ஸாக அங்கே போய் நிற்கணும். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்க, இப்போ நான் வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக உருட்டிக்கிட்டு போனோம்னா சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, போகலாமா? ஸோ கைஸ், மூணு மாதத்துக்கு அப்புறம் இப்போ நான் வந்து இங்கே வந்திருக்கேங்க, ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறேன். அங்கே ஃப்ளைட்டு எத்திஹாத் ஏர்வேஸ் வந்து ரிவர்ஸ் எடுத்து போகிறாங்க போல். ஒரு சந்தோஷங்க, மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஏர்போர்ட்டுக்கு வர்றது. இது வந்து அரைவல், சரிங்களா? அரைவல் உள்ள பார்க்கிங்கு. இங்கே வந்து ப்ரெஸ் பண்ணி இங்கே நான் சொன்னேன்ல டிக்கெட் இங்கே வரும். இந்த டிக்கெட் எடுத்துக்கிட்டு அங்கே கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு, அப்படியே போயிட வேண்டியது தான். சரிங்களா? இது பாருங்க, ஃப்ளைட் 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 என்னென்ன இருக்குது? கத்தார் ஏர்வேஸ் இருக்குது, எத்திஹாத் ஏர்வேஸ் இருக்குது. ஓகே, ரெண்டு ஃப்ளைட் இருக்குது. அப்படியே உள்ளே போவோம். ஸோ கைஸ், இதுதான் வந்து அரைவல். நான் போகிறது வந்து கேட் நம்பர் ரெண்டாவதுக்கு போகிறேங்க. சரிங்களா? அதாவது இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் ஒரு ஒரு ஃபீலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல. என்ன ஃபீல்னாக்கா, நம்ம திருப்பி எப்போ போகிறோம் எப்போ வரோம் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நமக்கு இருக்கும்போது அது கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். சரியா? இப்போ நல்லா கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஏஷியன் கப்பு வருது பாருங்கள், அதுக்கு வந்து எல்லா நாட்டில் இருந்துமே வர்றாங்க.
அதுக்குள்ளே தான் போகணும். இப்போது ஒரு ஆளை பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் இந்த பக்கத்தில் போகிறேன். நம்ம உள்ளே இருக்கிறதுக்கு பாருங்கள், அங்கே போய் தான் நம்ம வந்து ஸ்டாண்டிங்கில் நிற்கணும். ஓகேவா? இது வந்து லாங்கில் இருந்து காட்ட முடியாதுல்ல உங்களுக்கு. ஸோ அதனால வந்து இந்த பக்கத்தில் இருந்து காட்டுறேன், சரிங்களா? கத்தார் ஏர்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் அரைவல். எல்லாருமே வந்து இறங்கி வெளியில் நிற்கிற வண்டிகளில் அப்படியே ஏறி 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 போவாங்க. சரி, நம்ம வே நம்ம வந்த வேலையை நம்ம பார்ப்போமே. ஆ, அப்படியே உள்ளே போவோம். காற்று நல்லா காற்றடிக்குதுங்க. இந்த காற்று அடித்தால குளிர் குளிர் இன்னும் ரொம்ப அதிகமாக அடிக்கும் குளிர். ஓகே, ஏசி வந்து கொஞ்சம் மிதமான ஏசியில் வச்சுருக்காங்க. இதுதான் அரைவல். அரைவலான ஃப்ளைட்டோடைய லிஸ்ட்டெல்லாம் இதில் பார்த்துக்கலாம். நம்ம கத்தார் ஏர்வேஸ் வந்து எங்கேருந்து வருதுனாக்கா துருக்கியா லண்டனா தெரியல, லண்டன் தான் நினைக்கிறேன். London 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 Mumbai, Muscat, Dammam, Moscow. எங்கே இத்தனை இது வச்சுருக்காங்க, எந்த இதில் பார்க்குறது? சரி, ஓகே, அடுத்த லிஸ்ட் இந்த வருதுல்ல, ஏர் இந்தியா மும்பையிலேருந்து வருது, ரியாத்து, லண்டன் அரைவ்டு ஆயிடுச்சு பதினேழு நாற்பத்தி அஞ்சுக்கு. ஓகே, இப்போ உள்ள லிஸ்ட்டில் தான் வந்திருக்குது. சரிங்க, அப்படியே நம்ம போய் இங்கிட்ட ஒரு சீட்டு இருக்குது, அந்த சீட்டில் போயிட்டு உட்காந்துக்குறோம். இங்கே பாருங்கள், a world for a better world, a world for millions அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்தாரில் எக்ஸ்போ நடந்துச்சு பாருங்கள். அந்த இதை வந்து அவங்க போட்டிருக்காங்க.
வெளியிலேருந்து வரும்போது அதை பார்த்துட்டு தான் நம்ம வருவோம். நான் வரும்போது இந்த வழியாக வரல, நான் வரும்போது அந்த வழியாக வந்தேன். அப்படியே போய் அப்படியே போய் வெளில போயிட்டேன். சரியா? ஓகே, நம்ம இருப்போமே, அவங்க வருவாங்க, அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போவோங்க. ஓகேவா?
ஓகே, இப்போ வந்து வீட்டில் சேஃபாக கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு அவங்க கொண்டு வந்த பேக்கேஜு, கார்ட்டூனு, இந்த இது எல்லாத்தையும் கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வண்டியை வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு இறங்கி இப்போ நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். இங்கே நல் ஒரு நல்லா குளிராக தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்தோன்னே சொல்கிறாங்க, இங்கே என்ன இவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லண்டனில் ஸ்னோ விழுங்க, அதனால் வந்து அங்கே நல்லா கூலிங்காக இதாக இருக்கேன். ஆனால் இங்கே எப்படி ஸ்னோ விழுகும்? ஸ்னோ விழுகாது இல்லையா? இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல தானே இங்கே இருக்குது. அதோட இங்கே ஓரளவு இருக்குது கூலிங்கு. ஓகே, பட்டு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும், அது அவங்களுடைய இது. சரி, இப்போ நான் வந்து சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்கள். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுடைய இந்த பார்க்கிங் டிக்கெட் இருக்குது பாருங்கள். முன்னாடிலாம் வந்து நாம் எக்ஸிட் ஆகும்போது ஆ ப்ரோ, ஆ எங்கே இருக்கீங்க? சரி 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 சரி, நான் வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். ஆ வாங்க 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 வாங்க. ஆ சரிங்க சரி. இந்த டிக்கெட் இருக்குது பாருங்கள். இந்த டிக்கெட்டை வந்து வெளியில் வரும்போது உள்ளே நம்ம ஒரு மிஷின் இருக்கு, நான் எடுத்தேன் பாருங்கள். அந்த மிஷின் மாதிரியாகவே வெளியில் எக்ஸிட் ஆகும்போது அந்த மிஷின் வச்சுருப்பாங்க. இந்த டிக்கெட்டை வந்து அதில் விட்டோம்னாக்கா அதை உள்ளே எடுத்துகிட்டு கேட் ஓப்பன் ஆகும். இப்போ என்னமோ தெரியலை, டிக்கெட்டை வந்து திருப்பி கொடுத்துட்றாங்க போல். ம் ஆனால் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் இது வந்து கிடைக்கும். சரியா? அதுக்கிடையில் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? இந்த இதை வந்து நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இந்த இந்த கருப்பு லைன் இருக்குது பாருங்கள், அந்த கருப்பு லைனு தான் ஒரு ஜி ஒரு இது மாதிரியாக, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பிளாஸ்டிக் மாதிரியாக உள்ள ஒரு இது. அதாவது அதை வந்து கத்தரிக்கோலை வச்சு தான் கட் பண்ண முடியும், நம்ம கையாலைலாம் வந்து கிழிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இந்த இது இருக்குது. இதுதான் வந்து அதோடைய ஸ்கேனர் கீனர் எல்லாமே இதுதாங்க. இதில் தான் நமக்கு வந்து நம்ம வண்டி நம்பரு இங்கே அடித்து வந்துடும், எத்தனை மணிக்கு நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனீங்க அதுவும் வந்துடும், அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு வெளியாகுனீங்க அதுவும் இந்த இதுலேயே வந்துடும். அந்த இதுதான் இந்த இது. அதாவது இதில் வந்து போட்டிருக்காங்க அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மாவக்கஃப் கத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. மாவக்கஃப் அப்படின்னாக்கா பார்க்கிங், சரிங்களா? பார்க்கிங்குடைய இந்த இதுதான்
அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஊர் ஏர்போர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸில் டிக்கெட் கிழிச்சு கொடுத்து கொடுப்பாங்க பாருங்கள். இப்போ எலக்ட்ரானிக்கல் மிஷின் வந்துருக்கு பாருங்கள், அந்த இதில் பிரிச்சு கிழிச்சு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி அட்டைகள் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. நம்ம நாட்டில் அப்படி இருக்குது. ம் சரி ஓகே, அப்படி இறங்கி போவோம். இப்போ நான் வந்து பேசுனது வந்து யார்கிட்டனா நம்ம இஸ்மாயில் ப்ரோ இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட தான் பேசுனது. மதன கலிஃபாவில் நிற்கிறாராமா, இப்போது வந்துடுவார். அவரோட போயிட்டு டீலாம் குடிச்சிட்டு அப்படியே வருவோம். மீன் வச்சுருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. சரி ப்ரோ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குது. பாப்பா நாளைக்கு மீன் குழம்பு ஏதாவது வச்சு நல்லா சாப்பிடுவோமே என்ன. ஸோ இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டில் இருந்து நேராக இப்போ எங்கே போகிறேன்னாக்கா லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க பாருங்கள். இது எந்த லொக்கேஷன்னா அசீசியாவுக்குன்னு அடிக்கடி போவோம் பாருங்கள், அந்த லொக்கேஷன் தாங்க இந்த லொக்கேஷனு. ஆனால் வந்து வீடு மாறிட்டாங்க, அப்படியே அசீசியா அசீசியாவில் இருந்து மைதருக்கு வந்துட்டாங்க. இப்போ நான் அங்கே உள்ள வீட்டுக்கு தான் நான் போகிறேன். இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் சரியா. இந்த ஏரியா புது ஏரியா எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது. ம் இதில் வந்து ரைட்டு ஒன்று போகுது, லெஃப்ட்டு ஒன்று போகுது. அதாவது இது வந்து அந்த ட்ராக் வந்து ரைட்டில் போயிட்டு அப்படியே போகிறது. இதில் வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு போக வேண்டியதாக இருக்குதுங்க. அப்படியே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு போயிட்டு அப்படியே நேராக போய் ஒரு ரைட்டு கட் பண்ணி அப்படியே போகணும் போனால். சரி ஓகே, ஏரியா மட்டும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து புதுசாக வந்த ஏரியாக்கள் இப்போது, அதாவது ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வேறு லெவலில் இருக்கிற வீடெலாம் எல்லாம் பெரிய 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 வீடுங்க. சரி ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வந்துடும். சுரேஷ் அப்படியே நம்ம வந்து மைதருக்கு போயிட்டு, இதுவும் மைதர் தாங்க. நம்ம அண்ணன் ஒரு ஆள் இங்கே இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனை அனுப்பிவிட்னேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ தான் வந்து லொக்கேஷன் அனுப்பிவிட்ருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ஆள் ஊருக்கு போகிறாரு போல், பெட்டி கிட்டிலாம் கட்டி செம்மையாக வந்து நின்றுக்கு நிற்கிறாப்புல. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக போயிட்டு வரட்டும். ஏன்னா ரெண்டு வருஷம் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படி இருந்துட்டு போகிற மக்கள்கள் ம் நல்லபடியாக வந்து போயிட்டு வரட்டுமே. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், ஊருக்கு போகிறது ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு இதுதாங்க. இப்போ இவர் வந்து இப்போ போ ஒம்பது அஞ்சு ஆகுது. இப்போ இவர் போகிறாருனாக்கா எப்படியும் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ளைட்டு. சரி ஓகே, அது நமக்கு அப்படி இருக்கட்டும். இந்த லொக்கேஷனில் வந்து லெஃப்ட் எடுக்க சொல்லுது, இந்த லெஃப்ட்டு அப்படியே நம்ம லெஃப்ட் எடுத்து உள்ளே போவோம். இங்கே தான் இருப்பாங்க எல்லாருமே.
யாரு? அதான் நான் பார்த்தேன். சரி ஓகே பார்ப்போம். முகமது அக்கா தான் ஃபோன் பண்ணுறாரு. பேசிப்போம்மா. மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது இருபத்தி ஏழு ஆகுது. போயிட்டேன், பார்த்தாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஒரு இருபது நிமிஷம் நின்று பேசிக்கிட்டு நின்றோம். ரொம்ப டைம் ஆயிடுச்சுனாக்கா வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணிடுவாங்க, எங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து நம்ம வந்து சீக்கிரம் வீட்டுக்கு போயிடணும். ஏன்னா வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ வந்து மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பத்து பதிமூணு ஆயிடுச்சு. சரியா? நானே இப்போ தான் வந்தேன். சாப்பாடை பார்த்தாக்கா வீட்டில் இருந்து பருப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, திக்காக கொடுத்துருக்காங்க பருப்பை. அதை வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா நம்ம ஜீரகம் அந்த இதெல்லாம் போட்டு தாளித்து அதை வந்து ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், கத்தரிக்காய்லாம் அதில் போட்டிருக்கேன் பாருங்கள். கத்தரிக்காய் இதெல்லாம் போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு திருப்பி வந்து ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கத்தரிக்காய் போட்டு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா செம்மையாகவும் வேறு லெவலில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அதைத்தான் இப்போ நான் வந்து கொஞ்சம் ரீமேக் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பருப்பானை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து நீங்கள் முன்னாடியே செஞ்சுருக்கலாமே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நான் ஏர்போர்ட்லேருந்து வந்தேன் இல்லையா, வரவும் என்ன ஒரு ஒரு பத்து ப இருபது நிமிஷம் இல்லை அரை ம அரை மணி நேரம் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இஸ்மாயில் ப்ரோ வந்திருந்தாங்க, மீன் கொடுத்துருந்தாங்க, பாறை மீன். அது மீன் குழம்பு நாளைக்கு வைக்கும்போது அதை பற்றி நான் சொல்கிறேன். கொடுத்துட்டு போயிருந்தாங்க இல்லையா, கொடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் ரூமில் வந்து உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் சின்னத்தா வந்திருந்தாங்க. இப்போ அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் இருந்து ஃபோன் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து மைதரில் கொண்டு போயிட்டு ஜாமானை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் எல்லா ஜாமானையும் ஏற்றிக்கிட்டு நேரம் என்ன பண்ணேன், மைதரில் கொண்டு போயிட்டு அந்த ஜாமானை கொண்டு போய் கொடுக்க போனாக்கா அங்கே டோரை திறக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ, எவ்வளோ ஃபோ எவ்வளோ ரிங் அடித்தேன், அந்த காலிங் பெல் அடித்தேன். காலிங் பெல் அடித்ததுக்கு யாருமே வரல. அதுக்கப்புறம் நம்ம ஹமீத் பாய்க்கு ஃபோன் அடித்தேன். ஹமீத் பாய், உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், யாருமே வர மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது திறங்க அப்படின்னு. நான் வந்து தஃப்னால இருக்கிறேன் பாய், நான் எப்படி திறக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அடிச்சுக்கிட்டே இருந்தேன். நம்மளுடைய நேரத்துக்கு அந்த வீட்டுக்காரவங்களே வந்து எடுத்துட்டாங்க. ஹவுஸ் மேட் கிடையாது, நம்ம டாக்டர் அம்மாவுடைய ஃப்ரெண்டு. அவங்களே வந்து எடுக்கவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, யார் செய்யதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம் செய்யறது தான், இந்த மாதிரி ஜாமான் இருக்குது உங்கள் ஜாமான் அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகே கொஞ்சம் நேரம் நில்லு, இப்போ டோர் ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டோர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு இப்போ வந்து இந்த இங்கிட்டு பாருங்கள், முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன்னா அங்கேருந்து வந்துச்சு முட்டை, அவிக்காத முட்டை வந்துச்சு. நீங்கள் அவிச்சாலும் சரி, ஆம்லேட் போட்டாலும் சரி, ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, கொடுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இப்போது பருப்பை பார்த்தேன், சாப்பிட முடியாத அளவுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சு. அதோடைய பேலன்ஸ் கூட நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, எங்கே இந்த இருக்கா, இந்த மாதிரி வந்துருந்துச்சு. அதோட தான் நான் என்ன செஞ்சேன், சரி ஓகே இப்படி இருந்தால் நமக்கு சரி வராது, அதில் ரெண்டு கத்திரிக்காய் அறுத்து போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் ஜீரகத்தை போட்டு தாளித்து இது பண்ணி நம்ம சமையல் சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ரீமேக் பண்ணி சாப்பிட போகிறோங்க. என்ன செய்கிறது, ஹவுஸ் டிரைவருக்கு வந்தாச்சு, எல்லாத்தையுமே நம்ம பொறுத்து தான் போகணும். அதை செய்ய முடியாது, இது பண்ண முடியாது, அதை சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரூமு வந்து இப்படி ஃப்ரீயாக இருந்துச்சுனாக்கா செஞ்சு சாப்பிட்டு உங்கள் லைஃப்பை வந்து ஓட்டிக்கிங்க, அவ்வளவுதான். இதுதான் நம்ம பண்ண முடியும். வேறு நம்ம வந்து ராஜா வீட்டுக்கு வந்திருக்கிறோம் விருந்துக்கு அப்படி இப்படிலாம் நம்மளால் வந்து எதுவும் இது பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சரி ஓகேங்க. நான் வந்து சாப்பிட போகும்போது சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ரிவ்யூ கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே, நம்ம பருப்பு குழம்பு வச்சுருந்தது நல்லா நல்லா என்னது கத்தரிக்காய் அதையெல்லாம் போட்டு வச்சாச்சு. இப்போது சோறு எடுத்து சாப்பிடுவோம். இதில் பாருங்கள், சோறு வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம டூனா இருக்குது பாருங்கள், டூனா ஃபிஷ்ஷு, அது வந்து டப்பாவில் அடைச்சி வரேன். அதை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அதை அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்து இந்த சாப்பாடோடு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல சாப்பாடு தான், அதை வந்து குறை சொல்லலாம் முடியாது. ஏன்னா நமக்கு கீழே உள்ளவங்கள என்றைக்குமே என்றைக்குமே பார்க்கணும். நம்ம எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, அதனால் சொல்கிறேன். ஓகே, சரி, நம்ம வச்சுருந்த சாம்பாரை ஊற்றுவோம். சாம்பார்னால் என்ன, இது வந்து பருப்பு குழம்புல கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். கத்திரிக்காய் நல்லா சாப்பிடுவோம், ஃப்ரெஷ் கத்திரிக்காய் நம்ம இணைஸ் மச்சான் கொடுத்தது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டை, ரெண்டு முட்டையை அவிச்சு வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வெங்காயம், நமக்கு வெங்காயம் இல்லைனாக்கா சரி வராது, அதான். ஓகேவா? சரி, நல்லா குளிருக்கு நல்லா சுட சுட சோறை போட்டு இன்னைக்கு ஒரு புட்டி அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிருவோம். ஓகே, சாப்பிட்ருவோமா? ம், நல்லா இருக்குங்க கத்திரிக்காய். ம், ஃப்ரெஷ் கத்திரிக்காய், ஃப்ரெஷ் கத்திரிக்காய் தான். ஆனால் அருமையாக இருக்குது. அடுத்த முட்டை சூப்பர்.
வெங்காயம், ஓகே, சாப்பிட்டுட்டு அதான்.